மலச்சிக்கல் ரொம்ப சிவியராக கஷ்டமாக இருந்தது அப்படின்னா காலில் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு மூளை மண்டலத்தில் பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டிருக்கும், ஏதாவது இரத்தக்கட்டுகள் இருக்கும். முடக்கத்தான் சூப்பு டெய்லி வச்சு குடிச்சிட்டு வாங்க, அதுலேயே வந்து வலி போயிடும், திருப்பி வலி கூட வராமல் இருக்கும். Vitamin D வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக சன்லைட்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி. அது எப்படி நம்ம மருந்து மாத்திரைகளை அடைச்சி வச்சு நம்ம கொடுக்க முடியும்? மலச்சிக்கல் இருக்கிறப்போ மலச்சிக்கல் ரொம்ப சிவியராக கஷ்டமாக இருந்தது அப்படின்னா காலில் வந்து நம்மளுக்கு பேராசன நரம்புன்னு சொல்லி ஒரு நரம்பு நம்மளுக்கு காலில் வரும். சயாட்டிக் நர்வ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிரேட் அந்த நர்வு. அதே மாதிரி நம்மளுக்கு ரத்த ஓட்டத்தை கடத்தக்கூடிய அந்த ஆர்ட்ரி, ரத்த நாளங்கள், வெயின், கிரேட்டர் சஃபானஸ் வெயின்னு ஒரு வெயின் சொல்லுவோம். அது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மலச்சிக்கல் தொந்தரவு இருந்தது அப்படின்னா மூணுமே சேர்ந்து அழுத்தம். மூணுமே சேர்ந்து அழுத்துறப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ஒரு சில பேர்த்துக்கு வலி கூட இருக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு கால் மரத்து போகிறது இருக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு சரியான ரத்தோட்டம் இல்லாமல் சூவை பிடிச்ச மாதிரி கால் வந்து இருக்கும். கீழே ரொம்ப நேரம் உட்காந்துட்டு காலை மடக்கியே உட்காந்துட்டு திடீர்னு நம்மளுக்கு வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா என்னாகும், கால் ஒரு மாதிரி விருத்து பிடிச்ச மாதிரி இருக்கும்ல. கொஞ்ச நேரம் நம்ம நடந்து கொடுத்ததுக்கப்புறம் நார்மல் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைச்சதுக்கப்புறம் நார்மல் ஆகும். இதே இதுதான் தொடர்ந்து நம்மளுக்கு அங்கே ஒரு கம்ப்ரெஷன்ஸ் ஏற்பட்டுட்டே இருந்தது. ஸ்ட்ரோக்னாலையும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நர்வ் சப்ளை, பிளட் சப்ளை எல்லாமே குறைஞ்சி போய் தான் இருக்கும், மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆகி போயிருக்கும். அதோடு சேர்ந்து இந்த மலச்சிக்கலும் தே சேர்ந்துருக்கிடுச்சு அப்படின்னா ரொம்ப சிவியர் ஆயிரும். மலச்சிக்கல் நம்மளுக்கு சரியாக போயிடுச்சு அப்படின்னானே உங்களுக்கு வந்து அந்த மரத்து போனது எல்லாமே உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு மூளை மண்டலத்தில் பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டிருக்கும், ஏதாவது இரத்தக்கட்டுகள் இருக்கும், சரியாக தூக்கம் இல்லாமல் சின்ன சின்ன ரத்த நாளங்கள் நம்மளுக்கு வெடித்து அங்கே நம்மள ஒரு ஹெமரேஜ் மாதிரி நம்மளுக்கு உருவாகி இருக்கும். அது கண்டிப்பாக அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அது ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் கால் மரத்து போகிறது இன்னும் ஃபர்தராக நம்மளுக்கு கால் வந்து நீட்டி மடக்க முடியாத அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். அதெல்லாம் நம்ம தடுத்துடலாம். பக்கவாதம், ஸ்ட்ரோக்கு, ஹெமிப்ளீஜியா அந்த மாதிரி பிரச்சனைகள், பட்சவாதம், பாரிசவாதம், முகவாதம், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு அதனால ரத்தோட்டம் தடைப்பட்டோ இல்லை கட்டிகள் ஏதோ உருவாகி நம்மளுக்கு நர்வ் கண்டக்ஷன்ஸ் நம்மளுக்கு குறைஞ்சி போய் அதனால நம்ம கை கால் இழுத்துட்டு போச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக அதுக்கு எக்ஸசைஸும் பண்ணணும். உடல் உடல் வந்து நம்மளுக்கு நல்லா ஆயில் அப்ளிகேஷன்ஸ்லாம் பண்ணி விடுவோம் பார்த்திங்களா, அதுவும் நம்மளுக்கு பண்ணணும். ரத்தோட்டம் குறையாமல் இருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே வந்து நரம்பு மண்டலத்தை நல்லா தூண்டுற மாதிரியும் மூளையில் அந்த இரத்தக்கட்டுகள் கரையிற மாதிரியும் உள்ளுக்குள்ளே மூலிகை மருந்துகள் எடுக்கணும். எடுத்தால் தான் பின்னாடி வந்து கை கால்லாம் இழுத்துட்டு போகாமல் நம்மளுக்கு பார்த்துக்க முடியும். ப்ராக்ரஸ் நல்லா நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இதுக்கு நம்ம மருந்து எடுக்காமல் நம்ம விட்டுட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கை காலெல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி நிறைய பேர் இப்படி வச்சுட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு கொண்டு போய் விட்டுரும்.
ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு சடன் நம்மளுக்கு பிரெயின் அரெஸ்ட் இந்த மாதிரிலாம் கூட நம்மளுக்கு ஆகலாம். ஸோ அதனால் அது மட்டும் நீங்கள் தெளிவாக பாருங்கள். முடக்கத்தான் சூப்பு டெய்லி வச்சு குடிச்சிட்டு வாங்க, அதிலே வந்து வலி போயிடும், திருப்பி வலி கூட வராமல் இருக்கும். சரியா? நல்லா மசில்ஸு ஃபைபர்ஸு எல்லாமே நம்மளுக்கு ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா வலி வலி வந்து இருக்காது. விட்டமின் டி சத்து நம்மளுக்கு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டமின் டி மாத்திரைகள் தராங்களா, அதெல்லாம் சுத்தம் முழுக்க முழுக்க வந்து நம்மளுக்கு ஒரு பயனும் நம்மளுக்கு இருக்காது. விட்டமின் டி வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக சன்லைட்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி. அது எப்படி நம்ம மருந்து மாத்திரைகளை அடைச்சி வச்சு நம்ம கொடுக்க முடியும்? அதை அப்படி அடைச்சி வச்சு கொடுத்தா நம்மளுக்கு எப்படி அது வந்து பயனளிக்கும் அப்படின்றத கொஞ்ச நாள் நம்ம வந்து யோசிக்கணும். சிந்திச்சு விட்டமின் டி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வெயில் பட்டாதான் நம்மளுக்கு விட்டமின் டி கிடைக்கும். அதனால தான் நம்மளுக்கு ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வெயில் படுற மாதிரி போய் நில்லுங்க, வெயில் படுற மாதிரி போய் விளையாடுங்க, அதுலேயே நம்மளுக்கு நிறைய நோய் வந்து நம்மளுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெயில் படாத காரணத்தினால தான் மனுஷங்களுக்கு நிறைய நோய்கள் வந்து இப்போ உருவாகுதே. வெயில் பட்டுச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு பாதி செரிமானம் நம்மளுக்கு அந்த ஹீட்னாலேயே நம்மளுக்கு இருக்கும். வெயில் படுறப்போ நம்மளுக்கு நேச்சுரலாக நம்மளுக்கு விட்டமின் டி சத்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மெலானின் பிக்மெண்ட்டோடைய ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வெயில் படுறப்போ நம்மளுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இத்தனை ஃபங்க்ஷன்ஸ் நம்மளுக்கு வெயில் பட்டுது அப்படின்னா நம்மளுக்கு நடக்கும். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாடியில் வந்து நம்மளுக்கு ஒரு மிதமான வீக்கம் இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வெயிலில் போய் நின்னோன்னா அந்த வீக்கம் வந்து இல்லாமையே போயிடும். தைராய்டு பேஷண்ட்டுக்கு ஒரு மாதிரி உடம்பு அதப்பாக இருந்துக்கிட்டு ஒரு வீக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வெயிலில் போய் நின்றுட்டு வாங்க அப்படின்னா நின்றுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த அதப்பு, அந்த புசு புசுன்னு ஒரு மாதிரி தூங்கி முழிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரியான வீக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்காது. ஸோ வெயில் வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை தரக்கூடியது. அது மிதமாக நம்மளுக்கு வந்து ரொம்ப உச்சி வெயிலில் போய் நிற்கக்கூடாது. உச்சி வெயிலில் போய் நின்னீங்கன்னா நம்மளுக்கு மயக்கத்தை வந்து ஏற்படுத்தி விடும். காலையில் அந்த வரக்கூடிய அந்த இளம் வெயில், அதே மாதிரி மாலையில் வரக்கூடிய அந்த இளம் வெயிலில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம நின்றுட்டு வந்தனாலும் விட்டமின் டி சத்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் தாண்டி நீங்களே விட்டமின் டியை வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அது எப்போதுமே நம்மளுக்கு மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா டெய்லி வந்து நார்மலாக நம்ம காலையில் சூரிய நமஸ்காரம் சூரியனை பார்த்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாலும் விட்டமின் டி சத்து நம்மளுக்கு எப்போதுமே குறையாமல் அப்படியே இருக்கும். அதே மாதிரி இந்த முடக்குவாத ப்ராப்ளம் இருக்குது, பிளட் டெஸ்ட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக நெகட்டிவாக இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. பாசிட்டிவாக இருந்தது அப்படின்ற பட்சத்தில் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் இதுக்காக நல்ல மூலிகை ட்ரீட்மெண்ட் இருக்குது. எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோலி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம் ம்
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக இருக்கு.
ம்
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலி நல்லா சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.